அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகனின் அருளால் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இதை பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்து வருவதன் மூலம் திருச்செந்தூர் முருகனின் அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். தொட்ட காரியங்கள் வெற்றிகரமாக நடைபெறும். கெட்டது செய்ய நினைப்பவர்கள் இந்த நேரத்தில் நல்லது செய்ய தூண்டுவாங்க. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும். எதையுமே திட்டம் போட்டு செய்யுங்கள். நாம் நினைப்பது ஒன்றாக இருந்தாலும் நடப்பது வேறாக இருக்கும். குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார். விரோதிகள் வேரோடு அழிந்து போவாங்க. விவசாய தொழிலில் உங்களுக்கு மனம் ஈடுபடக்கூடியதாகவும் சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்காரு. வீட்டில் மங்கள காரியங்கள் நடக்கக்கூடதாக இருக்கு. குடும்பத்துடன் சுற்றுலா செல்வீங்க. சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்காரு. தாயார் வகையில் சில சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. தாய்மாமன் வீட்டு பிரச்சனையில் தலையிடாதீங்க. ராகு 6ஆம் இடத்துல இருக்காரு. நீங்கள் நினைத்தது தான் நடக்க வேண்டும் என்ற பிடிவாதமாக இருப்பீங்க. மனைவி பிரிந்து பிறந்த வீட்டிற்கு செல்ல நடையை கட்டி விடுவாங்க. கேது 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. மிகப்பெரிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வாருங்கள். அடுத்து வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சில அற்புதமான மாற்றங்கள் காத்திருக்கு. உங்களுக்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல முறையில் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்களில் மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு சில நன்மைகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகும். கிரக நிலையில் அற்புதமான சில மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு சில நன்மைகளை தரக்கூடியவராக இருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த காலகட்டத்தில் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்படுத்த வேண்டியது நல்லது. சுலபமாக முடிந்துவிடும் என்று நினைக்கும் காரியங்கள் கூட சற்று தாமதமாகலாம். மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கும், நிம்மதி கிடைக்கும். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். வெளியூர் பயணம் மூலம் உங்களுக்கு அலைச்சல்கள் உண்டாகக்கூடியதாக இருக்குது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் அலைச்சல்களுக்கு பின் நடந்து முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வதன் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படலாம். வீடு வாகன தொடர்பான செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். கலைத்துறையில் புதிய தொடர்பான உங்களுக்கு அலைச்சல்கள் வந்து சேரக்கூடியதாக இருக்குது. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீங்க. அரசியல்வாதிகள் தேவையற்ற அலைச்சல்களை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பெண்களுக்கு எதிலுமே முடிக்க வேண்டிய காரியங்களில் கூட தாமதம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் கவனம் தேவை அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு புதன் பகவான் 2ஆம் இடத்துல இருக்காரு. ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போது நன்றாக படித்து பாருங்கள். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் சிரமத்தை நீங்கள் எதிர்கொள்ள நோக்குவீங்க. வரவுக்கு மேல் செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருப்பதால் குடும்பத்தில் ஆடம்பர விருந்து நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்து கொள்வீங்க. ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. நிலம் பத்திரப்பதிவு செய்வீங்க. சனி 1ஆம் இடத்துல இருக்காரு. வாகனங்கள் பழுது ஏற்படலாம். வீட்டில் மாமரத்து வேலை முடிக்கக்கூடியதாகவும் தோப்பு குத்தகை மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு நன்மதிப்பை பெறுவதுடன் பாடங்களில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை போக்கிக் கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். எந்த ஒரு காரியத்தையுமே கடின முடியுடன் நீங்கள் செய்து முடிப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. வாகன லாபம் ஏற்படலாம். எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எடுத்த நடவடிக்கைகள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடியதாக இருக்குது. வியாபாரிகளுக்கு வங்கி கடன் உடனுக்குடன் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். வியாபாரிகள் தங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்குவாங்க. பெண்களின் அறிவுத்திறன் கூடும். பண விஷயத்துல மிகவும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. நல்லவர்களுடன் ஏற்படக்கூடிய பழக்கத்தால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இடைவிடாது வேலை காரணமாக நேரத்திற்கு உணவருந்த முடியாத ஒரு நிலை ஏற்படலாம். விருந்து, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆரவாரம் என வீட்டில் உங்களுக்கு மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான ஒரு முன்னேற்றம் மற்றும் கௌரவத்தை நீங்கள் அடைவீங்க. தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வரும். சுப காரியங்கள், செலவுகள் ஏற்படலாம். புதிய முயற்சிகள் மூலம் பண வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும். நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய கொள்முதல் மூலம் உங்களுடைய தொழிலில் அதிகமான ஒரு வருவாய் பெருக்கம் ஏற்படும்.
சிறு தொழில் செய்பவர்களுக்கு தேவையான வங்கி கடன் உதவிகள் கிடைத்து தொழிலில் சிறக்கடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வாடிக்கையாளர்களோடு நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தேங்கி கிடந்த சரக்குகள் விற்பனையாகவும் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறப்பான ஒரு பலன்களை கிடைக்க பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புதிய பொறுப்புகள் சேரக்கூடியதாக இருக்குது. வேலை தேடுபவர்கள் வேலை காரணமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க. விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் காணாமல் போன சந்தோஷம் மீண்டும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. வராது என்று நினைத்த பொருள் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அனைத்துமே சிறப்பானதாக இருக்கும். தொலைதூர செய்திகள் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியை பெருக்கக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு புது புது பதவிகள், அதனால் வருவாய் பெருக்கம் ஏற்படலாம். செல்வாக்கு மிக்க நபர்கள் உதவியால் உங்களுடைய பொருளாதார நிலை உயர்ந்து வலுப்பெறக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் விருப்பத்தன்மை நடவடிக்கைகள் மூலம் வருமான வாய்ப்புகள் பெருகும். கோபத்தை குறைத்தால் உங்களுடைய குடும்பத்தில் குழப்பங்கள் குறையும். தந்தை வழி உறவினர்களால் தேவையற்ற தொல்லைகள் ஏற்படலாம். தீயவர்களுடைய தொடர்பால் சஞ்சலம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை புகுத்தி லாபம் என்னும் வெற்றி கனியை பறிப்பீங்க. உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஆதாயம் இருக்காது. கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்கள் பகவதி அம்மனை வழிபட உங்களுடைய வாழ்க்கையில் நன்மை உண்டாகக்கூடியதாக இருக்குது. வார நெருக்கடி விலகக்கூடியதாகவும் நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வியாபார முன்னேற்றம் அடையும். குருவின் பார்வையால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வருமானம் திருப்தி தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. ராகு சூரியனால் உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும். அரசு வழி முயற்சி சாதகமாகவும் உடல்நலனில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகலாம். வியாபாரம் தொழிலில் தோன்றி போட்டிகள் மறையக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்குது. வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவானின் பார்வையால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும்.
எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் வகையில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.